தி டிபேட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் Jeevasagapthan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு புதுச்சேரியில் பாமகவோட பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டம் நடந்துட்டு இருக்கப்ப அந்த மேடையில் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையில நடந்த வார்த்தை போர், ஒரு முரண், இது எல்லாமே தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த பிரச்சனையோட ஆரம்ப புள்ளி என்ன?
தொடக்க புள்ளி இதில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, சமீப காலமாகவே தேர்தல் கூட்டணி உட்பட பல்வேறு நடவடிக்கைகளில் இவங்க ரெண்டு பேருக்குமே முரண்பாடு இருந்திருக்கு. அதை வந்து தொண்டர்களால் எதுவுமே பண்ண முடியல. தொண்டர்கள் பலருக்கு மருத்துவர் ஐயா சொல்கிறது சரிதானே, ராமதாஸ் ஐயா சொல்கிறது அப்படின்னாலுமே முடிவெடுக்கிற இடத்துல அன்புமணி தான் இருக்கிறார்.
அன்புமணி தான் இருக்கார்.
கடைசியில் நீங்கள் சொல்கிறது இந்த மேட்டுக்குடி படத்தில் கவுண்டமணி சொல்லுவாப்புல, கண்ணு வந்து மஞ்சளாக இருக்கான்னு பாருங்கவாப்புல. கவுண்டமணி வந்து பாப்பாப்புல மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. ஆனால் நம்ம சொன்னால் அவன் நம்ப போகிறான், அவங்க முடிவெடுத்துட்டாங்க மஞ்சள் காமாலன்ட்டு. ஆமாம் மஞ்சள் அரைச்சி பூசின மாதிரி இருக்குன்னு சொல்லுவாப்புல மேட்டுக்குடியில் கவுண்டமணி. அதே மாதிரி பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுலேருந்து பல்வேறு விஷயங்களை வேணான்னு தொண்டர்கள் நினைச்சாலும், ராமதாசுடைய கருத்து அதுவாக இருந்தாலும் அன்புமணி என்ன சொல்கிறாரோ அதை கண்ணை மூடிட்டு அவங்க ஏற்றுக்கூடிய நிலைக்கு போய்கிட்டாங்க. பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட அதிமுகவோட அலைன்ஸ் வைக்கிறது தான் அவங்க திட்டம்.
24 நாடாளுமன்ற தேர்தல் அப்போ.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது கிட்டத்தட்ட பேசிட்டாங்க.
ஆனால் அதுக்கான சமிக்கைகளே இல்லையே. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் 10.5 எங்களுக்கு நீங்கள் கொடுக்கல, ஏமாத்திட்டீங்கன்ற அந்த ஒரு முரண்னால தான் வெளியே வந்தாங்க.
அந்த முரண்பாடெல்லாம் எலெக்ஷன் முடிஞ்சோடனே திட்டுறது, திமுகவை திட்டுறது, அதிமுக திட்டுறதுலாம் சாதாரணங்க.
ம் ம்
பாமக வரலாறுல அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. புரியுதுங்களா? அவங்க வந்து பாஜகவோட நின்னா வெற்றியா, அதிமுகவோட நின்னா வெற்றியானா, ராமதாஸுடைய கணிப்பு வந்து இதுதான். விழுப்புரம், விக்கிரவாண்டி, சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, பல இடங்களில் வட தமிழகம் முழுவதும் சொல்வதை விட சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தில் CV சண்முகத்துக்கு ஒரு செல்வாக்கு, விக்கிரவாண்டி, இந்த பகுதி இருக்கு பாருங்களா.
வட தமிழகம் ஃபுல்லாக.
நான் சொல்கிறது ஒரு 15லேருந்து 18 தொகுதியில் வரும்னு நினைக்கிறேன். இந்த தொகுதியில் அதிமுகவும் செல்வாக்கு, பாமகவும் செல்வாக்கு. வெறும் வன்னியர் பெல்ட்டுங்கிற கணக்கு மட்டும் கிடையாது. அதிமுகவுக்கும் செல்வாக்கு, வன்னியர்களுக்கும் செல்வாக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்த பகுதியில் கவுண்டர்களும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி வரையும் கவுண்டர்களும் ஓரளவு இருப்பாங்க, வன்னியர்களும் இருப்பாங்க. அப்போ அதிமுக பாமக சேரும்போது இயல்பாக வெற்றி கிடச்சிடும். கடந்த முறை அதிமுக வெற்றி பெற்றதில் அது ஒரு பெரிய ஃபேக்டர் தானே சேலம், தருமபுரி பகுதிகளில். இந்த கணக்கு தான் அவர் பார்ப்பார். தேர்தலில் நம்ம ஜெயிக்கிறதுக்கான தொகுதிகள், வாய்ப்புகள் எப்படி அமையும், அதை தான் ராமதாஸ் அவர்கள் பார்ப்பாங்க. அந்த விதத்தில் அவர் வந்து அதிமுகவோட போகணும், இல்லைன்னா திமுகவோட போகணுங்கிறத, ரெண்டும் இல்லாத பாஜகவோட போகிறதுங்கிறது அவர் கணக்கு கிடையாது. இவருக்கு டெல்லியோட லாபி தேவைப்படியாது, டெல்லியோட நெருக்கமான ஆளாக காமிச்சணுங்கிறது தான் இவருக்கான இது, அன்புமணி அவர்களுக்கான ஒரே அஜெண்டா. அந்த விதத்தில் அவர் பாஜக கிட்ட போயிட்டாருங்கிறது தான் விஷயம். இந்த மாதிரி முரண்பாடுகள் இருந்தாலும் கட்சியை தான் பையன் தான் நடத்தணுங்கிறதுல தெளிவாக இருக்கார். வேற ஒரு வன்னியர் அப்படிங்கிறதுல உடன்பாடு கிடையாது.
இல்ல கௌரவ தலைவரா ஜி.கே. மணியை போட்டிருக்காங்கல்ல.
கௌரவ தலைவராக தான் இருக்கார். கௌரவ நடிகர்கள் அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவர் இருக்கிறார்.
ம்.
அப்போ ஜி.கே. மணி போன்றவர்கள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி, நீங்களே சொல்கிற மாதிரி கௌரவ தலைவராக இருக்கிறாங்க. ஆனால் தீர்மானிக்கிற இடத்துல அன்புமணி தான் இருக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனையாயிருச்சுன்னா, மருத்துவர் ஐயாவினுடைய ரத்தம், அவருடைய வாரிசு, அவருக்கு கட்டுப்படணுங்கிற மாதிரி கட்சியை பழகிட்டாங்க. இப்போ அன்புமணி அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு ஏகாமூர்த்தியோ வேலுவோ ஜி.கே. மணியோ பூத்தாரல்மொழியோ தீரனோ யாராலையும் முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. அப்போ அன்புமணியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் என் குடும்பத்திலேருந்து இன்னொருத்தரை இறக்குறேங்கிற மாதிரி தான் இப்போ முகுந்தன் அப்படிங்கிறவரை வந்து அவங்க இது பண்ணுறாங்க. அவர் என் பேரன், இவர் மகன், அவர் பேரன். அப்போ அன்புமணியை கண்ட்ரோல் பண்ணணும் ராமதாஸ் அவர்களுக்கு. தான் பையனாகவே இருந்தாலும் நிறைய இடத்துல நம்ம பேச கேட்க மாட்டேங்கிறாப்புலங்கிறப்ப கண்ட்ரோல் பண்ணணும். அதே சமயம் வேற யாருக்கும் அந்த வாய்ப்பு வந்துடக்கூடாது. அன்புமணியை கண்ட்ரோல் பண்ணுற இடத்துல வேற ஒரு வன்னியர் தலைவர் வந்துடக்கூடாது அப்படிங்கிற பிளானில் தான் தான் பேரனையே இறக்குவோம், அந்த இளைஞரணி பொறுப்பு அப்படின்னு.
அப்படின்றப்ப ஸ்ட்ரெயிட்டா பாமக தலைவர் பொறுப்பே கொடுத்துருக்கலாமே அந்த முகுந்தனுக்கு.
இதுவே விமர்சனமாகும்ல. ஏங்க, எதையுமே செய்கிறதா இருந்தாலும் வெளிப்படையாக செய்யக்கூடாதுல்ல, கொஞ்சம் இதுவே விமர்சனமாகும். வாரிசு அரசியலுக்குள் வாரிசு அரசியல், வாடகைக்குள் உள் வாடகைங்கிற மாதிரி போகும்ல. இது டைரெக்டாக தலைவர் பதவி அப்படிங்கிறப்ப அன்புமணி அவர்கள் இருக்கிறாங்க, பையன் அன்புமணி வேற யாரும் இல்லை, இவர் பேரன். அப்போ இளைஞரணி பொறுப்பு. அப்போ அன்புமணி ஒரு டீமாக செயல்பட்டு கட்டுப்பட்டாலும் இன்னொரு அதிகார மையமாக நம்மளுடைய இன்னொரு பேரன் வரட்டும், நம்ம குடும்பத்தை சேர்ந்த இன்னொருத்தன் வரட்டும் பிளான் பண்ணுறாரு. அன்புமணி பாப்பாரு, நீ என்னதான் அவர் எனக்கு மருமகனாக இருந்தாலும் மாப்பிள்ளையாக இருந்தாலும் ஏன் அதிகாரத்தை ஒரே ஆளாக தான் இருக்கணும், நான் மட்டும் தான் தீர்மானிக்கணும் அப்படிங்கிற இடத்துல அவர் இருக்கும்போது எனக்கு போட்டியாக இன்னொருத்தர் வராரா வாரிசு அப்படின்னு வரப்போ அவர் கோவப்படுறாரு.
இப்ப தலைவருக்கு கட்டுப்பட்டு தானே இளைஞரணி தலைவராக இருக்க முடியும். அப்படி இருக்கிறப்ப ஏன் இந்த ஒரு பதட்டம், இந்த ஒரு இன்செக்யூரிட்டி ஏன் இருக்கணும்?
அதை தான் ராமதாஸ் சொல்றார், உங்களுக்கு உதவுறதுக்குன்னு. இன்செக்யூரிட்டி ஏன் வருதுன்னா அவர் ராமதாஸுடைய ரத்தம், ஒரே குடும்பம், அதான் பிரச்சனை.
ம்.
இப்போ ஜி.கே. மணியை பார்த்து ஒரு பயப்பில்லை, மூர்த்தியை பார்த்து பயப்பில்லை,
ம். வேலுவை பார்த்து பயப்படல.
அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
அதெல்லாம் நமக்கு நம்ம சொல்கிறத கட்டுப்படுவாங்க அப்படின்னு. இப்போ ஜி.கே. மணி அவர்களை பாருங்கள், ஒரு பக்கம் மருத்துவர் ஐயா, இன்னொரு பக்கம் சின்ன மருத்துவர், ரெண்டு பேருக்கும் நடுவில் அவரால் நன்றி அறிவிப்பது யாரண்ணா அப்படிங்கிறப்ப இவர் இப்படி கொடுங்க, நான் மைக் கொடுங்க, நான் பேசுகிறேன், நான் ஒன்று சொல்லணும் அப்படின்ட்டு இப்படி இருந்துச்சு. பனையூர் ஆஃபீஸ் நம்பர் நோட் பண்ணிக்கோங்கிறாரு. இந்த மாதிரி வேறு யாராவது செயல்படுத்த முடியுமா? ஒரு நன்றிங்கிறது ஒரு நிகழ்ச்சியினுடைய கன்க்ளூடு.
இது புரோட்டோகாலில் இருக்கக்கூடிய ஒன்று.
அது யார் சொன்னதுக்கப்புறம், தலைவர் பேசுனதுக்கப்புறம், எந்திரிச்சு ஒருத்தர் என் ஆஃபீஸுக்கு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பேசுகிறாருன்னா அந்த கூட்டம் வந்து மாற்று கருத்து இருந்தாலும் அமைதியாக இருக்குது.
நிறுவனர் அவர். ம். ம். இல்லை, அப்படி முகுந்தன் அவர்கள் மேல பேரை சொல்றப்ப யாரும் கைத்தட்டல அப்படின்னு நிறுவனராக இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களே சொல்றாரு, கை தட்டுங்க அப்படின்றாரு.
கைத்தட்டுங்க. ஆமாம், ஏன் புதுசாக ஒரு இமேஜை உருவாக்குறதுன்னா சாதாரண விஷயமா?
ம்.
இப்போ அன்புமணியை உருவாக்கிட்டாங்க, அதே மாதிரி முகுந்தனை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. இவரால் உருவாக்கப்பட்ட அன்புமணி வந்து அந்த முகுந்தன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
ரோபோ சிட்டியை உருவாக்குறாரு, சிட்டி இன்னொரு ரோபோங்கிற மாதிரி முதல் உருவாக்குறப்ப வரவேற்பு எப்படி கிடைக்கும்?
இல்ல யாரா இருந்தாலும் நான் சொல்றதை தான் கேட்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நான் கட்சி நான் ஆரம்பிச்சது, நான் இப்போ யாரா இருந்தா இருங்க, இல்லைன்னா போங்க அப்படின்னு மேடையிலேயே சொல்றாரு. அது தன் மகனுக்கான ஒரு இதாக தான் நம்ம எடுத்துக்க முடியும் அப்படின்றப்ப இவ்வளவு கோபம், இவ்வளவு ஆதங்கத்துக்குள்ளதான் ராமதாஸ் பயணிச்சிருக்காரா இத்தனை நாளா?
இல்லைங்க, உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஜாதி கட்சி, குடும்ப கட்சி இந்த மாதிரிலாம் அரசியல் செய்பவர்களுடைய கடைசி இது வந்து ஒரு லேண்ட்லார்டு தான், நிலவுடைமையாளர் மனநிலை தான், ஒரு பண்ணையார் மனநிலை தான் அவங்களுக்கு வரும். ஜாதியை தன்னுடைய அடையாளமாக அவங்க கடைசியில் ஜாதி கட்சி, மதவாத கட்சிங்கிறது நான் தான் அப்படிங்கிற எண்ணத்துக்கு போய் விட்டுரும். இப்போ அவர் சொல்கிறாரு பாருங்க, கட்சிங்கிறது நான் உருவாக்குனது, பொதுக்குழுவாது செயற்குழுவாது.
நான் சொல்றதை கேளுங்கன்றாரு.
பொதுக்குழு செயற்குழுலாம் நான் எடுத்த முடிவை அறிவிப்பதற்கான இடம், முடிவை கலந்தாலோசித்து எடுப்பதற்கான இடம் கிடையாது பொதுக்குழுவும் செயற்குழுவும். அது ஒரு கணக்குக்கு தான் அந்த பாடிஸ்லாம், அந்த அமைப்புகள்லாம் எதுக்கு? சும்மா பொதுக்குழு கூடி முடிவெடுத்தோம் கூட்டணி வைக்கிறோன்னு. கூட்டணி யாரோட வைக்க போகிறோம் முடிவு எடுத்துட்டு தான் பொதுக்குழுவே கொடுப்பாங்க. அது மாதிரி தான். அதுவும் அவர் வந்து எவ்வளோ வெளிப்படையாக அந்த மனநிலையை வெளிப்படுத்தி கொண்டார் பாருங்க, ஒரு பண்ணையார் மனநிலையை.
இல்ல அவரு அன்புமணி சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கிறதா பார்க்க கூடாதா? ஏற்கனவே நம்ம வந்து திமுக எதிர்த்து அரசியல் செய்யறப்ப முக்கியமா இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு வாரிசு அரசியல், குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் வந்து பொறுப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு விமர்சனத்தை தான் திமுக நோக்கி வைக்கிறாங்க. அதை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய நம்ம கட்சிக்கு மேலே இப்படி ஒரு அவப்பழி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அன்புமணி ராமதாஸ் பேசுறதையும் சரிதானே நம்ம பார்க்கணும்.
இதை வேற யாரும் பேசலாம். அன்புமணி ராமதாஸ் பேசும்போது அது சிரிப்பாக இருக்காதா? இவ்வளோ சின்சியராக வாரிசு ஏங்க வாரிசு அரசியல் கூடாதுன்னு யாருங்க பேசணும்?
ஏன் அவர் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
அதை
வாரிசு அரசியல் எதிர்க்கிற எல்லாரும் பேசலாமே.
வாரிசு அரசியலை எதிர்க்கிறவர் அன்புமணியை எப்படி பேச முடியாத? GK மணியை விட, மூர்த்தியை விட, தீரனை விட, பூத்தா அருள்மொழியை விட, வேலு அவர்களை விட அன்புமணி வந்து கட்சிக்கு உழைத்தவரா? துப்பாக்கி சூடில் வந்து அவருடைய பங்கு என்ன? 87, 86 வன்னியர்கள் போராட்டத்தின் போது, வன்னியர் சங்கத்தின் போராட்டத்தின் போது, 89 அந்த தேர்தல் புறக்கணிப்பில் ஒவ்வொரு வீட்டுக்கு கருப்பு கொடி வைத்து தேர்தலை எதிர்க்கிறோன்னு சொன்னபோது, இராணுவத்தையே வந்து சந்திப்போன்னு சந்தித்த வன்னியர் சங்கம் சந்தித்த போராட்டங்களின் போது அன்புமணியுடைய ரோல் என்ன? அந்த போராட்டங்களில் நின்றவர்கள், வகுத்து கொடுத்தவர்கள், அதில் எதிர்கண்டவர்கள், அன்றைய மாநில அரசை மத்திய அரசை எதிர்த்து நின்றவர்கள், இராணுவத்திற்கு நெஞ்சை திறந்து காண்பித்தவர்கள், இவர்களுடைய பங்களிப்போடு ஒப்பிடும்போது அன்புமணி யாருங்கிற கேள்வி வருமா இல்லையா? அதனால தான் அவர் டாக்டர் ராமதாஸ் அறிவிக்கிறாரு, உங்களை எப்படி அன்புமணி அவர்களே, உங்களை எப்படி நான் கொண்டு வந்தேன், உன்னை எப்படி கொண்டு வந்தேன், டக்குன்னு வந்து நீங்கள் பொறுப்புக்கு வந்துட்டீங்களே, அது மாதிரி தான் அவருடைய லாஜிக் அப்படி தான்.
இல்ல அவர் சொல்றாரு குடும்ப கட்சி ஆக்குங்க அப்படின்னு கோவத்துல சொல்றாருல்ல. அப்ப அது விரும்பல, அது வந்து கட்சியில மற்ற இருக்க நிர்வாகிகள் விரும்ப மாட்டாங்கன்னு தானே அர்த்தம்.
அதாவது குடும்ப கட்சி, அவர் வந்து குடும்ப கட்சிங்கிறத விரும்பலைன்னா நான் மட்டும் தான் வாரிசு அரசியல் பண்ணுவேன், நான் மட்டும் தான் குடும்ப கட்சி பண்ணுவேன், வேற யாரும் வந்துடக்கூடாது.
ம்.
அடிப்படையில் இது அதிகாரம் நோக்கிய பிரச்சனைங்க.
ம்.
அதிகாரம் யாருக்கு இருக்கு? இந்த குடும்பத்தில் பிறந்ததுனால இவருக்கு இந்த அதிகாரம் கிடைச்சிச்சு. அதே குடும்பத்தை விட்டு இவருக்கு அதிகாரத்துக்கு பிரச்சனை வரும்போது அதை இவர் ஏற்றுக்க மாட்டார்.
ம். இதற்கு பின்னாடி பாஜகவோட ரோல் ஏதோ இருக்குதா பாக்குறீங்களா?
பாஜகவோட ரோல் இதுவரையும் இருக்கான்னு தெரியாது. ஆனால் இனிமேல் பாஜகவோட ரோல் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எழுதி வச்சுக்கோங்க. அமித்ஷா பின்னாடி அன்புமணி இருப்பார். இப்போ இது இந்த சர்ச்சை அதிகமாச்சுன்னா மகாராஷ்டிராவில் பார்த்துட்டோம், சிவசேனாவை பார்த்துட்டோம், சரத்பவாரை பார்த்துட்டோம், நிதிஷ்குமார்லேருந்து மாஞ்சியை பார்த்தோம், இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கோம் இல்லையா? தமிழ்நாட்டில் மட்டும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. கண்டிப்பாக அன்புமணிக்கு அமித்ஷா சப்போர்ட் பண்ணுவார், எழுதி வச்சுக்கோங்க. இப்படி அப்படி இந்த பிளவு அதிகமாகுச்சுன்னா அமித்ஷா அன்புமணியை சப்போர்ட் பண்ணுவார், பாஜக சப்போர்ட் பண்ணும். கண்டிப்பாக ராமதாஸ் அன்புமணியான்னு பார்த்தா அன்புமணிக்கு தான் அமித்ஷா சப்போர்ட் பண்ணுவார்.
என்ன காரணம் அதற்கு? வந்து இவர் பாஜக எதிர்ப்புல ராமதாஸ் இருக்கிறாரு.
அது ஒரு காரணம் மட்டும் இல்லை, அன்புமணியை வைப்ரண்டான ஒரு லீடரு, டெல்லியோட ஒரு நல்ல லாபி ஒரு டைப்பில் இருக்கிறார். அது வந்து மறுக்க முடியாது உங்களுக்கு.
ம். ம்.
அவர் டெல்லி லாபியில் ரொம்ப இதாகிட்டார். அவர் சமீபத்தில் ஒரு வார்த்தை விட்டார், நீங்கள் கவனிச்சிங்களா? நிதி வரலன்னு நீங்கள் என்ன எத்தனை சீட்டு ஜெயிக்க வச்சீங்க பாஜகவை? பாஜகவை ஏன் ஜெயிக்க வைக்கலன்னு கேட்குறாரு அன்புமணி.
கூட்டணியில் இருந்தார்ல.
கூட்டணியில் இருந்தாலும் இப்படி கேட்கலாமா? நிதி வருவதுங்கிறது வேற, கட்சியில் ஜெயிக்க வைக்கிறதுங்கிறது வேற, ரெண்டும் ஒன்றும் கிடையாது, புரிஞ்சுக்கணும்.
ம். ம். இன் கேஸ் தருமபுரியில அவங்க மனைவியை ஜெயிக்க வச்சிருந்தா சண்டை போட்டு வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு நம்ம பார்க்க கூடாதா?
முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொன்னார்? இப்போ இவங்களெல்லாம் இவங்க ஒய்ஃபை ஜெயிக்க வைக்கணும், இவங்க மைத்துனரை ஜெயிக்க வைக்கணும், இவங்க அப்பா பையன் ஜெயிக்க வைக்கணும். இவங்களெல்லாம் ஜெயிக்க வச்சா இவங்க தமிழ்நாட்டுக்கு செய்வாங்க. இல்லைன்னா தமிழ்நாட்டை வஞ்சிட்டு நீ என்ன பிஜேபி ஜெயிக்க வச்சியா அப்படின்னு கேட்பாங்க. நாளைக்கு இது இந்து நாடு தானேன்னு பிஜேபியோட குரலில் அவங்க பேசினாலும் பேசுவாங்க. புரியுதுங்களா? நான் அதை ஏன் சொல்ல வரேன்னா, அன்புமணி பாஜகவோட ரொம்ப டைப்பில் இருக்கிறாரு. இவங்க கிட்டத்தட்ட அன்புமணி தலைமை எடுத்ததுக்கப்புறம் பாமக தன்னுடைய சமூக நீதி போக்கிலிருந்து இந்துத்துவ போக்கை நோக்கி நிறைய நகர்ந்துருச்சு. நிறைய வன்னிய இளைஞர்கள் வந்து ஒரு சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ், பெரியாரிஸ்டாக தான் இருப்பாங்க. வன்னியர்கள்னாலே பெரும்பாலும் பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் தான். வன்னியர் சங்கங்கிறதே நக்சல்பாரி அமைப்பு தான் வன்னியர் சங்கமாக மாறிச்சு. நக்சல்னு சொன்னால் துப்பாக்கி சுற்றுவான்னு. வன்னியர் சங்கத்தினுடைய கோரிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ முற்போக்காக இருக்கும். ஒரு தலித்த முதலமைச்சராக்கிறது தான் லட்சியம், இப்படி சொல்லி தான் வன்னியர் சங்கம் ஆரம்பிச்சிச்சு. வேறு எந்த ஜாதி சங்கமாவது இப்படி ஆரம்பிச்சிருப்பாங்களா? எல்லா ஜாதியினருக்கும் பிரதித்துவம். நாவிதர், வண்ணார், இஸ்லாமியர், சுழற்சி முறையில் எல்லா சமூகத்தினருக்கும் இடஒதுக்கீடு அடிப்படையில் முதலமைச்சர், இப்படிலாம் கோரிக்கை வச்ச அமைப்பு வன்னியர் சங்கம், பாமக. ஆனால் இன்றைக்கி எப்படி ஆகிப்போச்சு? அதனால் இன்றைக்கி வந்து அவங்க முழுக்க ஒரு வலதுசாரி மனநிலைக்கு போயிட்டாங்க. சாதியை ரொம்ப பெருமிதமாக பேசக்கூடிய ஒரு நிலைக்கு, இந்து சத்திரியர் அந்த மாதிரி மனநிலைக்கு போயிட்டாங்க. அதனால் அன்புமணி இப்படி ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா கட்சியை கேப்சர் பண்ணுறதுல அமித்ஷா இதாக இருப்பார். எல்லா கட்சிகளையும் குறிப்பாக கூட்டணி கட்சிகளை காலி செய்வதில் கிங்கு தான் பாஜக. இப்போ தன்னுடைய கூட்டணி கட்சிக்குள்ளே ஒரு பிரச்சனை வர்றப்ப முழுமையாக கேப்சர் பண்ணி அன்புமணியை பேக்கப் பண்ணுற தாராளமாக இருப்பாங்க, எழுதி வச்சுக்கோ.
இப்ப ஒரு பக்கம் அந்த கட்சியோட நிறுவனராக ராமதாஸ் இருக்கிறாரு. கட்சி ஆரம்பத்திலிருந்து அவர் தான் உருவாக்கியிருக்காரு. எல்லா தெருக்களையும் நடந்து கட்சியை வளர்த்த ஒருவர். இன்னொரு பக்கம் அன்புமணி இப்போது தலைவராக இருக்கிறாரு. இப்போ அவர் தான் வந்து அதிகாரமிக்க ஒருவராக இருக்கிறார். அப்படின்றப்ப தொண்டர்களுடைய ஆதரவு யார் பக்கம் இருக்கும்?
தொண்டர்கள் ரெண்டு பக்கமும் இருப்பாங்க. ஏன்னா தொண்டர்கள் வந்து குடும்ப அரசு வாரிசு அரசுக்கு எதிர்ப்பானவர்கள் கிடையாது. ஐயாவால் நம்ம வாழ்ந்துருக்கோம் அப்படிங்கிற மனநிலை உள்ளவங்க தான் பாமக இருப்பாங்க. ஏன்
ஆனா இப்ப புதுசா கட்சிக்கு வரவங்க அன்புமணி ராமதாஸை விரும்புவாங்களா?
அது ஐயாவோட பையங்கிறதுனால தானே.
ம்.
அன்புமணி யாருங்க? அன்புமணி அடையாளம் என்னது? டாக்டர் ராமதாசுடைய பையங்கிறது தானே முதன்மை அடையாளம்.
ம்.
அந்த அடையாளத்தை வச்சு தானே அவர் மந்திரி பதவியிலிருந்து எல்லாமே இன்னைக்கு அனுபவிச்சிருக்கிறது.
ம்.
பாமக தொடங்கும் போது அவர் யார்? வன்னியர் சங்கம் போராடும் போது அவர் யார்? பண்ருட்டி ராமச்சந்திரனை சட்டசபையில் யானையில் வச்சு கூட்டி வரும்போது who is அன்புமணிங்கிற கேள்வி இருக்குல்ல. 96ல் மதிமுக பாமக அலைன்ஸ்க்காக பேச்சுவார்த்தை நடத்தும் போது யார் அவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்புறம் 98ல் முத முத ஜெயலலிதாவோட கூட்டணி வைக்கும்போது அன்புமணி எங்கே இருந்தார்? 99ல் திருப்பி அதே பாஜக கூட்டணி திமுகவோட அலைன்ஸ் வைக்கும்போது, 2001ல் திருப்பி ஜெயலலிதாவோட கூட்டணி வைக்கும்போது, 2004ல் மிகப்பெரிய கூட்டணி தமிழ்நாட்டில் அமைஞ்சு 40க்கு 40 வெற்றி பெறும் போதெல்லாம் ராமதாஸ் யார் கேள்வி வரும்ல.
இப்ப முகுந்தன் பரசுராமனை மாநில இளைஞரணி தலைவராக கொண்டு வர்றது மூலியமா அன்புமணியை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு ராமதாஸ் வியூகம் வகுக்கிறாரா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் கையில் சாட்டை இருக்கிறத ராமதாஸ் விரும்பலை.
ம். ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிடியை விட்டு முழுசாக விலகி போகிறாரு அப்படிங்கிற ஒரு இதில் அப்போ இவரை கட்டுப்படுத்த ஒருத்தர் கொண்டு வரணும். அது யாராக இருக்கணும்? அதுவும் நம்ம குடும்பம் நம்ம ரத்தத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் கொண்டு வர்றார்.
ம். ஆனா இப்ப பாமக தரப்பு கிட்ட நம்ம பேசுறப்ப அவங்க கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி வந்து இதே பொறுப்புகளை வந்து ஜி.கே. மணியோட மகன் ஜி.கே. தமிழ்குமரன் அவர்கள் இருந்தார். அவரு சினிமால தான் கவனம் செலுத்துறாரு, அரசியல் அவர் வந்து அந்த அளவுக்கு ஆர்வமா இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு பாமகல எல்லாரும் முன் வச்சாங்க. அப்பவே அன்புமணி அவர்கள் சொன்ன ஒருத்தர் வந்து நீங்க போட்டிருக்கலாம், அப்பயே நீங்க கேட்கல, இப்பயும் அன்புமணி சொல்ற ஒருவரை போடாம இன்னொருத்தரை போடுறீங்க அப்படின்றது கட்சியை இன்னும் பலவீனப்படுத்துதா பாக்குறீங்களா?
கட்சியை பலவீனப்படுத்தணுங்கிற நோக்கம் கிடையாதுங்க.
ம்.
அன்புமணி கையில் சாட்டை இருக்கக்கூடாது. அன்புமணியை பலவீனப்படுத்தணும்.
ம்.
அன்புமணி எல்லா முடிவும் எடுக்கக்கூடிய இடத்துக்கு போக வேணாம்.
ம்.
கட்சி ஒரு 2 அதிகார மையமாக இருக்கட்டும், ஒரு அதிகார மையமாக இருக்க வேணாம்.
ம்.
ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் மாதிரி இருக்க நினைச்சாரு. ஆனால் அன்புமணி ராமதாஸ் மட்டுமே அங்கே இருக்கு.
ம்.
அப்போ ஓகே, ஒரு இளைஞரை நம்ம அடுத்து உருவாக்கி வச்சுக்கணும்.
ம்.
இப்பயும் அவரால் பையனை விட்டு கொடுக்க முடியல. உனக்கு உதவி செய்யதான்ப்பா, உனக்கு உதவுறதாம பண்ணுறேங்கிறார்.
எனக்கு வேணான்றாரு அவரு. ம். ம்.
அவருக்கு பொறுத்தவரையும் மகன் பேரன், இவருக்கு தான் போட்டியாளர்.
ம். ம். ம்.
இந்த தர்மதுரை படத்தில் ரஜினி, இப்போ ரஜினிகிட்ட வந்து அவங்க அப்பா சொல்லுவார், 10 வயசை தாண்டிட்டா அண்ணன் தம்பி கிடையாதுப்பா, பங்காளிய, தம்பியாக இருந்தாலும் உனக்கு போட்டியாளன் தான்.
ம். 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 அந்த அண்ணன் என்ன தம்பி நான் பாட்டு வருமே அந்த படம் தானே? ம். ம்.
ஆமாம், அந்த படம் தான் தர்மதுரை ரஜினி படம்.
ம்.
புரியாமல் இருக்கியப்பா தம்பி தம்பின்னு. தம்பிங்கிறவன் யாரு? உன் உடன் பிறந்தவங்கிறவன் உன் சொத்தை பங்கு போடுறவன் பங்காளி, அவனை தம்பின்னு பார்க்காதுன்னு.
ம். ம். ஆனா கட்சிக்கு வந்து 4 மாசம் தான் ஆச்சு அப்படின்றப்ப இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்குறப்ப தொண்டர்கள் குதிக்க மாட்டாங்களா?
தொண்டர்கள் அன்புமணி வந்தப்பயே கொதிச்சிருக்கணுமே, கொதிக்கலையே.
ம்.
அன்புமணி வந்தப்போ கொதிக்காத தொண்டர்கள் எதுக்கு முகுந்து வரப்போ கொதிக்க போகிறாங்க?
அதாவது தொண்டர்களை பொறுத்தவரையும் அன்புமணியும் வேணும், முகுந்தும் வேணும், டாக்டர் ராமதாஸ் வேணும். இதுதான் தொண்டர்கள் நிலைமை. இனி அடுத்து அவருக்கு வயசாயிருச்சு, இவர் யங் பில்டு, இவர் தான் பயமாக கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க ராமதாஸ் எதிரியாக இருக்க மாட்டாங்க, அன்புமணி டீமில் இருப்பாங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு பிஜேபி வந்து அன்புமணியை பேக்கப் பண்ணி இவர் தான் பாமக, ஒரிஜினல் பாமகங்கிற மாதிரி கொண்டு வர முயற்சி.
இப்போ ஒரு கட்சிக்குள்ள நீங்க சொல்ற மாதிரி ஏ அணி, பி அணி, சி அணி, டி அணி அப்படின்னு இருக்கிறது கட்சியை இன்னும் பலவீனப்படுத்துமே.
கட்சியை பலவீனப்படுத்தும், கண்டிப்பாக கட்சியை பலவீனம். சிவசேனா என்னாச்சு, சரத்பவார் கட்சி என்னாச்சு? கட்சியை பலவீனப்படுத்தும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கட்சிக்கு பலவீனம். இவங்களோட நோக்கமே கட்சி சமூகம்லாம் கிடையாது, தன்னுடைய அதிகாரம் போயிடக்கூடாது. கட்சி நல்லா இருந்து எனக்கு அதிகாரம் இல்லாத கட்சியில், இப்போ பலமான கட்சியில் நான் பலம் இல்லாமல் இருந்து என்ன பண்ண போகிறேன்? கட்சி டம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பலமாக இருக்கணும்னு நினைக்கிற நபரை போட்டி தானே இது, அதிகார போட்டி தானே இது.
35 ஆண்டுகள் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, ஆனால் நம்மளால இன்னும் ஆட்சிக்கு வர முடியல, நம்ம இன்னும் அதிகாரத்துக்கு வர முடியல அப்படின்னு பேசுறாரு. கூட்டணியில நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோம், ரொம்ப தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கோம், இனிமேல் அதை நடக்காது, கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்காரு. இந்த நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றது மூலியமா என்ன செய்தியை சொல்ல வர்றாரு?
அதைத்தான் நான் தொடக்கத்திலேயே சொன்னேன். இதுக்கு 2-3 எலெக்ஷன்ல இவங்க எடுத்த அந்த பாஜக அலைன்ஸு இதெல்லாம் வந்து உடன்பாடு இல்லை. ஏன்னா அவர் வந்து பாருங்க, ஆல் இந்தியா ரேடியோவில் பிஜேபி இந்திய திணிச்சப்போ உடனே கண்டனம் தெரிவிக்கிறது ராமதாஸ். ராமதாஸை பொறுத்தவரையும் மிகப்பெரிய அறிக்கை, அவரை மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே அறிக்கை விடுறவர் வந்து பாமக தான்.
டீட்டெயில்டாக அறிக்கை இருக்காது.
மது விலக்காக இருக்கட்டும், மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், வேளாண் இஷ்யூவாக இருக்கட்டும், காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், நிதி வராததாக இருக்கட்டும், இந்தி திணிப்பாக இருக்கட்டும், உடனே அறிக்கை விடுறது பாமக தான். இப்போ அந்த விதத்தில் அவங்களாம் பாஜகவோட கூட்டணியில் இருந்தாலுமே அதை விமர்சிக்கக்கூடிய நபர்களாக அன்புமணி இருக்க மாட்டார், ராமதாஸ் விமர்சிச்சுட்டே இருப்பார். அதனால் இனி கொஞ்சம் கூட்டணி இதெல்லாம் இந்த முடிவை என்கிட்ட விடுப்பா அப்படிங்கிறார் அவர்.
ஏன்னா இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து GK மணி அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தார். அது என்னன்னா, நீங்கள் 15% இடஒதுக்கீடு தரீங்க அப்படின்னா திமுகவுக்கு நிபந்தனை ஆதரவு தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. இது வந்து அன்பு ராமதாஸ் அவர்களுடைய வியூகமா?
இந்த விஷயத்தை நான் அதோட ஒப்பிட விரும்பலை. 15%ங்கிறது கேட்க வேண்டிய இடம் பிஜேபி, டெல்லி. திமுக வந்து 15% நம்ம எல்லா ஜாதிக்கும் வந்து திமுகவே தந்துடலாமே, அதை மாநில அரசுலாம் நீங்கள் கேட்க முடியாது. பொதுவாக கூட்டணி வியூகம் தேர்தல் கூட்டணியில் ராமதாஸ் பேச்சை அன்புமணி கேட்பதில்லை. அந்த வருத்தத்தை தான் வெளிப்படுத்துறார். இப்போ நேரம் ஜெயிச்சிருந்தா அந்த சண்டை வந்திருக்காது, தோத்துக்கிட்டுல இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட 2019 தொடர் தோல்வி. 2016 இருந்தே அவரை முன்ன
ஆமா, என்னைக்கு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி நிற்க வச்சாங்களோ அன்னையிலேருந்து அவங்களால வெற்றி பெற முடியலையே.
ம்.
அதுக்கு முன்னாடி கூட 2014 கூட எம்பியாக இருந்தார், தருமபுரி எம்பியாக இருந்தார்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்களால பிஜேபி அலைன்ஸ் போனதுக்கப்புறம் அவங்களால வெற்றியே பெற முடியலையே.
ம்.
இந்தியாவில் அவங்க ஆட்சிக்கு வரலாம் பிஜேபி, தமிழ்நாட்டில் ஒன்றுமே நடக்கலையில.
ம். இறுதியா ஒரு கேள்வி. அவரு சொல்றப்ப சொல்றாரு, பனையூர்ல வந்து இறுதியா அவர் பேசுறப்ப சொல்றாரு, பனையூருக்கு வாங்க, நான் புதுசா அலுவலகம் தொடர்ந்திருக்கேன், எதா இருந்தாலும் நாங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு நம்பரை சொல்றாரு. இது மூலியமா என்ன செய்தியை சொல்ல வர்றாரு? எல்லாரும் என்கிட்ட வாங்க அப்படின்னு ராமதாஸ் ஆதரவாளர்களை கூட தாம் பக்கம் இழுக்க முயற்சிக்கிறாரா?
கட்சி நீ நான் தாங்க, இவர் பேச்சை கேட்காதீங்கிறாரு. இதுக்கு மேலே என்ன ஓப்பனாக பண்ணணும்? ஒரு கட்சி தலைவர் உட்காந்து நன்றி உரை சொல்லிக்கிட்டு இருக்காரு, பனையூர்ல என் ஆஃபீஸ்க்கு வாங்க, இது ஒன்றும் கிடையாதுங்கிறாரு.
அவ்வளோதான். இந்த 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 அவ்வளோதான். இந்த நான் இருக்கிற மேடை தான், இவர் இருக்கிற மேடையில் ஒன்றும் பெரிய இது கிடையாது. இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்ச்சியுடைய இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. இந்த இப்போ ஒரு அறிவிச்சிருக்காரே புதுசாக யாரோ குமரன்னு இது அப்படின்னு பரசாபரன், அதெல்லாம் யாரும் கிடையாது. முகுந்தன்லாம் கிடையாது, கிருஷ்ணாவும் கிடையாது, கோவிந்தாவும் கிடையாது, நான் தான். புரியுதுங்களா? பனையூர் தான் இனிமே, நீ திண்டிவனம் இல்லை, பனையூருக்கு வாங்க அப்படின்னு ஓப்பன்.
ம். தைலாபுரம் இல்லைன்றாரு.
ஆமாம், தைலாபுரம் அதிகாரம் போயிருச்சு, இனிமேல் நான் தான். அதை தான் அவர் சொல்கிறார்.
ம். ஓகே. இதன் மூலியமா ராமதாஸ் அவர்களை கட்சியிலிருந்து ஒதுக்கிறதுக்கு பார்க்குறாங்களா, இல்லை அன்புமணி தான் முக்கியமான பாமக அப்படின்றத நிறுவ பார்க்குறாரா?
அன்புமணி நான் மட்டும்தாங்கிறத சொல்ல பார்க்குறாருங்க. இதுக்கு பிஜேபி உதவி செய்யுங்க, எழுதி வச்சுக்கோங்க. இந்த சண்டை நீடிச்சிச்சுன்னா பாஜக அன்புமணி பக்கம் தான் நிற்கும், எழுதி வச்சுக்கோங்க. இதில் எந்த மாறுதலும் நடக்காது.
ஓகே. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.